வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து நம்ம JVUlagam-த்தில் என்ன செய்ய போகிறோம்னா, டீ கடை சைடிஷாக கொடுக்குற சட்னி எத்தனை பேருக்கு பிடிக்குன்னு தெரியல. அது சூப்பராக இருக்கும் அந்த சட்னி. அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா மெயினாக இஞ்சி பூண்டு, பூண்டு வந்து தோலோடு இருக்கணும். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 6 காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேன். மல்லித்தழை வந்து அந்த கீழே இருக்க தண்டோடு எடுத்துக்கோங்க, இலையோட ரொம்ப தேவைப்படாது, தண்டு தான் டேஸ்ட் கொடுக்கும். பூண்டை வந்து அந்த தோலோடு போட்டு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெயில் வந்து அதை வறுத்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து பருப்பு எதுவுமே வேண்டாம். பூண்டு வந்து தோலோட இருக்கிறனால வெடிக்கும், அதனால் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம காஷ்மீர் மிளகாத்தூளும் போட போகிறோம். அதனால் மிளகா வந்து நான் ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். இதுவே கொஞ்சம் நல்லா காரமாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா நீங்கள் மிளகா தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா அந்த வெங்காயத்தை போட்டு வதக்கி வச்சுட்டு கல் உப்பும் போட்டுக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் எதுக்கு டீ டைம் ஸ்நாக்ஸ் செஞ்சேன்னா பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி நம்ம வீட்டில் இன்றைக்கி அதான் ஒரு ஸ்பெஷலு. அதனால தான் இன்றைக்கி இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக இட்லி தோசை கூட சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதக்கி விட்ட பிறகு, வதங்கி கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இந்த பொடி ஸ்மெல்லு மட்டும் போகிற அளவுக்கு வந்து டைம் கொடுத்தா போதும். இதுக்கு அந்த பொடி ஸ்மெல் போனோடனே நல்ல ஒரு வாசனை வரும், அது நல்லாயிருக்கும் அந்த வாசனையே. அந்த வாசனை போன உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தண்டை போட்டுக்கோங்க. அதில் 2 கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது தாளிக்கவே வேண்டாம், அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. தண்டு தான் இதில் அதிகமாக இருக்கணும் கொத்தமல்லி தலையை விட. அதான் நல்லா நைஸாக நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் தண்டு போட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்லா அரைஞ்சிரும். இப்போ இந்த சூடை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே அதை பரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். இதை வந்து நான் தண்ணியாக தான் கரைச்சிக்கிற போகிறேன். இந்த பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்குது. நான் ரொம்ப திக்காக வச்சுக்கல, ஏன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் பஜ்ஜி தான் டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு. அதனால் பஜ்ஜி கொஞ்சம் ஷேப்பாலாம் இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து அந்த கட்டை தேய்க்கிறதே அவ்வளோதான் எனக்கு தேய்க்க தெரிஞ்சுது. அதனால் நான் தேய்ச்சி ஒரு இடத்துல வச்சுருக்கேன். அப்படியே முக்கி முக்கி நம்ம போட்டு சூடாக எடுத்து சூடாக சாப்பிட்லாம். இன்றைக்கி டீ டைம் ஸ்நாக்ஸ் இதுதான். வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட்டான பஜ்ஜி ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். Thank you.